முஸ்லிம்ஸ்ல பெண்கள் ஏன் கருப்பு துப்பட்டி துண்டை அணிய வேண்டும்?
அதாவது பெண்கள் வந்து கருப்பு புடவை, முஸ்லிம் பெண்கள் ஏன் கருப்பு புடவை போடுறாங்க, இந்த புர்கா போடுறீங்கல்ல, அதுக்காக வேண்டி அவர் கேட்கிறார். முதலாவதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய என்னன்னு கேட்டா, Islam த்துல Quran லயோ நபிகள் நாயகத்தினுடைய போதனையிலேயோ கருப்பு புடவையை தான் பெண்கள் போடணும்னு சொல்லப்படவே இல்லை. Quran லயும் இல்லை, எங்க நபிகள் நாயகமும் அப்படி சொல்லல. என்ன Islam த்துல எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஆண்களுடைய உடையும் பெண்களுடைய உடைகளும் வித்தியாசமா இருக்க வேண்டும். எப்படி வித்தியாசமா இருக்கணும்? பெண்கள் வந்து அவங்களுடைய முகம் வெளியே தெரியும் வகையில, அவங்களுடைய கை வெளியே தெரியும் வகையில, மற்ற பகுதிகள் மறைந்த அந்நிய ஆண்களுக்கு, அந்நிய ஆண்கள் சொன்னா அந்நிய மதத்து ஆண்கள் அர்த்தம் இல்ல, அந்நிய ஆண்கள் சொன்னா அண்ணன், தம்பி, தாய் மாமா, சித்தப்பன், பெரியப்பன், இவங்க மாதிரி இல்லாம இந்த மாதிரி ரத்த கல்யாணம் பண்ணாம இருப்பாங்கள, அந்த மாதிரி ஒரு நெருக்கமான உறவு, அந்த மாதிரி உறவு இல்லாத வேற ஆளுக்கு முன்னாடி நிற்கும் சந்திக்கும் பொழுது நீங்கள் உங்க முகம் தெரியலாம், உங்க கை தெரியலாம், மற்றதை மறைச்சிக்கிறங்கன்னு Islam சொல்லுது. அது என்ன மாதிரி உடைய மறைச்சாலும் ஓகே, அது கருப்புல மறைச்சாலும் ஓகே தான், வெள்ளையில மறைச்சாலும் ஓகே தான், பச்சையில மறைச்சாலும் ஓகே தான், எந்த மாதிரி வந்தாலும் என்ன செய்யலாம், அவங்க மறைத்துக் கொள்ளலாம். இது வந்து பழக்கத்தினால இப்படி ஒரு கருப்பாக மாறிவிட்டதே தவிர ஒரு கருப்பு கலர்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்புல தான் போடணுங்கிறது மார்க்கத்தில் இல்லை. மேற்று என்ன, உடலை மறைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டா, இந்த பெண்கள் வந்து முகம் கையை தவிர மற்றதை மறைக்கணுங்கிறம, அது வந்து பெண்களுக்கு செய்யற கொடுமையா? ரெண்டாவது பார்க்கணும். அது கொடுமை கிடையாது. ஏன்? ஆண்களே அப்படித்தான் இருக்கணும். ஆண்களுக்கு எனக்கே முகம் தான் தெரியுது, முகம் கையை தவிர என்ன தெரியுது உங்களுக்கு? இதனால நான் என்ன கெட்டு போயிட்டேன்? அட, முகம் கையும் தெரியக்கூடிய வகையில் இருந்து மற்றதை மறைத்துக் கொண்டால் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு தடையா இருக்குமா? மேடை ஏறி பேசுவதற்கு தடையாகுமா? நம்ம நாட்டு பிரதமருக்கு வந்து முகமே பாதி தெரியாது, தலப்பாவும் கட்டி இப்படித்தான் வச்சிருப்பாரு அவர். அப்ப தலப்பாவும் கட்டி இப்படி எல்லாம் இந்த நாட்டுக்கு பிரதமரா இருக்கிறவருக்கே என்ன தெரியுது? மூஞ்சியும் கையும் தான் தெரியுது. அப்ப முகமும் கையும் மட்டும் தெரிந்து பிரதமராக ஆக முடியும். அது படிப்பதற்கு தடை இல்லை, பதவி வகிப்பதற்கு தடை இல்லை, வேலை பார்ப்பதற்கு தடையாக இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஆம்பளையில அப்படித்தான் இருக்கும். சரியா? இங்க வந்திருக்கக்கூடிய ஆம்பளையில முக்கால்வாசி பேர் வந்து முகங்கை தான் தெரியுது. ஆனா ஆம்பளை விட பொம்பளை கூட மறைக்கணுமா இல்லையா? பெண்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா வேணும்னு யாரு கூட மறைக்கணுமோ அவங்க குறைவா மறைக்கிறாங்க. பெண்கள் தான் கூடுதலா மறைக்கணும். ஆண்கள்கிட்ட வந்து சைடு பார்த்து ரசிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஒரு மேட்டுமே இல்லை. அப்ப அவன் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் பெண்கள் என்ன பண்றாங்க, கூடுதல் மறைக்க வேண்டியவங்க வந்து இவ்வளவு காணு மறைச்சிக்கிட்டு இவ்வளவு இடையில ஒரு கேப் விடுறாங்க. பாக்குறீங்களா இல்லையா? இங்க இருந்து எடுத்தா ஒரு ஜான் ஒன்றரை ஜானுக்கு என்ன இருக்குது, நடுவுல ஒரு கேப் விடுறாங்க. இது என்னத்துக்கு கேப்பு?
ஏன் அது மறைச்சால் அது என்ன முன்னேற்றத்தை தடுத்துரும், இது திறந்தால் என்ன முன்னேற்றம் கூடுதலா கிடைச்சு போயிரும், ஒண்ணும் கிடைக்காது. அப்ப நீங்க வேணும்னு அதை என்ன செய்யறீங்க, அதை இடையில ஒரு பிரேக், ஒரு இடைவெளி விடுறீங்களா? அந்த இடைவெளி என்னத்துக்கு? இது பத்தாதுன்னு சொல்லிட்டு முதுவை பாத்தீங்கன்னா முதுவையாவது மறைக்கணுமா இல்லையா? முதுகுல பார்த்தா சில பேருக்கு வெறும் 2 இன்ச்சு தான் இருக்கும். முதுவை மறைக்கக்கூடிய அந்த அந்த ட்ரெஸ்ஸுடைய அளவு எவ்வளவு? 2 இன்ச்சு 3 இன்ச்சு அகலத்துக்கு தான் இருக்கும். மீதி எல்லாம் ஓப்பனா இருக்கும். சில பேர் தப்பி தவறி அகலமா போட்டாங்கன்னு வைங்களேன், ஜன்னல் வச்சிருவாங்க. அதுக்கு கொஞ்சம் அகலமா போட்டாங்கன்னா ஜாக்கெட்ல முதுகுல அதுக்கு என்ன ஆயிரும், ஜன்னல் ஜாக்கெட், காத்தோட்டமா இருக்கிறது ஜன்னல் ஜாக்கெட் போட்டுருவாங்க. நான் என்ன நம்ம எது கேட்கறோம்னு கேட்டா, இது என்ன, இதனால என்ன நன்மை உங்களுக்கு? அந்நிய ஆண்களை பாக்குறான்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல வந்து இப்படி இழுத்து இழுத்து வர போத்திக்கிறது அவங்களுக்கே தெரியும் இங்கதான் பாக்குறான்னு. அப்ப பாக்குறான்னு தெரியும் போது அது எதுக்கு இப்படி இழுத்து மெனக்கெட்டு போத்திக்கிட்டு இருக்கிறீங்க? ரெண்டு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது பார்த்தா பெண்கள் என்ன செய்வாங்க, இழுத்து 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 போத்து. ஏன் அவன் கண்ணு எங்க போகுதுன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்ப எங்க ஆம்பளுடைய கண்ணு போகுதோ அதை ஏன் ஓபன் பண்ணி வைக்கிறது நல்லதா? அது பெண்களுக்கு பாதுகாப்பானதா? நம்ம என்ன போக போறல, கண்டவன்லாம் பார்த்து ரசிக்கிற மாதிரி நம்ம கூத்தாடிகள் மாதிரி நம்ம நடக்க முடியுமா? அப்ப நம்ம கண்ணியமா இருக்கணுமே நினைத்தார்களே. ஆனால் அவங்க எதுக்காக வேண்டி இதை வந்து திறந்து விடுறாங்க? இது அது வந்து நமக்கே தெரியுது, அநியாயம்னு தெரிகிறது. அது மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இதுல பள்ளிக்கூடத்துல யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க ஸ்கூல்ல. ஆம்பளைக்கு என்னடா யூனிஃபார்ம்னு கேட்டா பேண்ட் சட்டை போட்டிருப்பாங்க, ஃபுல் பேண்ட் போட்டுருவான் ஆம்பளை, சட்டை வந்து ஃபுல் ஹேண்ட் சட்டை போட்டிருப்பான். பொம்பளைக்கு என்னடா யூனிஃபார்ம்னா தொடை வரைக்கும். அது ஆம்பளைக்கு எதுக்கு கூட போடணும் அதை குறைக்கிறான். ஏன் அதே மாதிரி அவளையும் போட சொல்ல வேண்டியானே? அது தொடை வரைக்கும் போட வைக்கிறியடா, ஏத்தாப்புல உட்கார்ந்துருந்தான்னு சொன்னா தொடை தெரியுமா இல்லையா? அவன் கண்ணு எங்க போகும்? அதனாலதான் இவன் தொடையை பார்த்துட்டு இருக்கிறான், மார்க் வாங்க மாட்டேங்கிறான். அவன் மார்க் வாங்கிட்டு போயிடுறா. பொம்பளை வந்து மார்க் வாங்கி ஃபர்ஸ்ட் ரேங்க் வர்ற காரணம் என்ன? அவ புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கிறா, இவன் என்ன செய்யறான்? அது பள்ளிக்கூடமே இப்படி சொல்லி கொடுக்குது. பள்ளிக்கூடமே ஆண்களை படிக்க விடாம ஆக்குறதுக்காக வேண்டி பெண்களுடைய எல்லா ஸ்கூல்கள்ல பாத்தீங்கன்னா பொம்பளைக்கு மட்டும் ஏன் யூனிஃபார்ம் குறைக்கிறீங்க? ஆம்பளை அந்த அளவு போட்டு அவன் என்ன கெட்டு போயிட்டான், அவன் படிக்காம இருக்கிறான். அப்ப ஆண்களுடைய கவனத்தை டைவர்ட் பண்ற மாதிரி, திசை திருப்புற மாதிரி பெண்களுடைய ஆடைகள் தீர்மானிக்கப்படுதா இல்லையா? இந்த டென்னிஸ் ஒரு விளையாட்டு இருக்கிறது. இந்த விளையாட்டை நீங்க ஆம்பளை விளையாடுற விளையாட்டை பார்த்துருக்கிறீங்களா? ஆம்பளையும் விளையாடுவான். அவனுக்கு ட்ரெஸ் என்ன? அவனுக்கு பெருமுடா மாதிரி தொட முழங்கால் வர முட்டுக்கால் வரைக்கும் உள்ள டவுசர் போட்டிருப்பாங்க. ஆம்பளைக்கு டவுசர் என்ன? இங்கேருந்து போட்டு முட்டுக்கால் வரைக்கும் வந்திருக்கு. அந்த மாதிரி வந்து டவுசர் போட்டு அவன் ஆடுவான், முட்டுக்கால் தான் தெரியும். பொம்பளைக்கு என்ன ட்ரெஸ்? அதே விளையாட்டுக்கு சானியா மிர்சாக்கு என்ன ட்ரெஸ்? என்ன ட்ரெஸ்? தொட ஜட்டி தெரிகிற அளவுக்கு ட்ரெஸ். தொடைக்கு மேலையும் ஏத்தி அந்த குதிக்கும் போது அது தெரியணும், அதுக்கு தான் போய் பார்க்கணும். இப்ப என்ன நீங்க பொம்பளையில நீங்க மதிக்கிறதா, இது வந்து கேவலப்படுத்துறதா? அட ஆம்பளைக்கு அந்த